நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா, ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, 6, 8, 12 அதிபதிகள் அல்லது அந்த பாவகங்களுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறாங்க. பொதுவாகவே 6, 8, 12 சொன்னா நம்ம துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்றோம், கெட்ட ஸ்தானங்கள், அதன் வாயிலாக நன்மைகள் இருக்காது என்று சொல்லப்பட்டாலும் கூட அதன் வழியாக வரக்கூடிய பெருத்த நன்மைகளும் அந்த பாவகத்துல இருக்குங்க 6, 8, 12ஆம் இடத்துல. அப்ப அந்த பாவகத்துடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாக 6ஆம் இடம் அப்படி சொல்லிட்டாலே நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவாக ஜென்ரலா நமக்கு தெரிகிறது, உதாரணத்துக்கு தனுசு லக்னம், தனுசு லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக சுக்கிரன் வருவாருங்க. அப்ப 6ஆம் இடம் 6ஆம் அதிபதி சொல்லிட்டாலே அவர் என்ன சொல்லுவோம்? வம்பு வழக்கு கடன் நோய் எதிரிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த 6ஆம் இடம். அதே நேரத்துல அந்த 6ஆம் இடம் தான் நீடித்த நிலைத்த வேலையை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் 6ஆம் இடம் தான். நல்ல வேலை, 6ஆம் இடம் சுபத்துவமா இருந்த நிரந்தரமான ஒரு நல்ல வேலை. அதே நேரத்துல அந்த 6ஆம் பாவம் வலுக்கக்கூடிய அதே வேலையில 10ஆம் பாவம் வலுவாக இருந்து சூரியனும் நல்லா இருந்தாருன்னு வச்சுக்கலாம், அரசாங்கத்தில் நிலையான நீடித்த வேலை கிடைக்கும். அப்ப 6ஆம் பாவகத்தினுடைய மிக முக்கியமான தன்மை என்ன? நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய தன்மை அதுதான். அதாவது 6ஆம் பாவகம் எப்போது வந்து கடன் வம்பு வழக்கு நோயால அவர் பாதிக்கப்படுவாருங்க? லக்னாதிபதி பலம் இழக்கும் போதுதான். லக்னாதிபதி பலம் இழக்கும் போதுதான். ஒருத்தர் கடனால பாதிக்கப்படுறார், தொழில் செய்து கடனால பாதிக்கப்படுறாருன்னா 10ஆம் பாவகம் வலுவிழந்திருக்கும். 10ஆம் அதிபதி வலுவிழந்து லக்னாதிபதி வலுவிழந்தார்னா அப்பதான் அவர் என்ன பண்றாரு? தொழிலால பாதிக்கப்படுறாருன்னா 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். ஆனா அவர் வேலைக்கு போக வேண்டியவர் தொழில் பண்ணிடுவார். 10ஆம் பாவகம் கெட்டு போயிருக்கும். லக்னாதிபதி அதற்கு தகுந்தாப்புல அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கும் போதுதான் அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? சரியில்லாத தசாபதிகள்ல போய் அவர் தொழில் பண்ணணும்னு சொல்லி லாஸ் ஆயிடுவார். அப்ப அது போன்ற அமைப்பை கொடுக்கறதும் அதுதான். அதே நேரத்துல லக்னாதிபதி பலமாக இருந்து 6ஆம் இடம் சுபத்துவமாக இருந்து 10ஆம் அதிபதி, அதாவது இந்த இடத்துல 6ஆம் இடம் சுபத்துவமா இருந்து 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி, நிலைத்த ஜீவனாதிபதி நன்றாக இருக்கும்போது, ஒருவேளை சூரியன் நன்றாக இருந்தார், சூரியன் நன்றாக இல்லைன்னா பிரைவேட் வேலையில தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய போறோம், அல்லது வந்து சூரியன் நன்றாக இருந்தாலும் கவர்மெண்ட் வேலையில தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய போறோம். அப்ப 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அமைப்பை குறிக்குது? 6ஆம் இடம் நல்ல வேலையை கொடுக்கும். இன்னொன்று பாயிண்ட், பங்குச்சந்தை.
ஆறாம் இடம் நல்ல சுபத்துவமா இருக்கு. ஒரு ஜாதகத்துல விருச்சக லக்னம், ஆறாம் இடத்துல புதன் சுக்கிரன், ஆறாம் இடம் அதிகப்படியான சுபத்துவமா இருக்கு. 6, 8, 12 நன்றாக இருக்கணும். அதுலயும் மெயினா 6, 12 ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல நம்ம சொல்றது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஆறாம் இடம் என்பது எதிரியினுடைய தனலாபம். 12ஆம் இடம் என்பது முதலீடு. நம்ம முதலீடு போடணுமே, அப்ப அந்த முதலீடு, எதிரியோட தனலாபம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு. 6, 8, 12 தொடர்பு அற்புதமா பங்கு சந்தையில அவ்வளவு தொடர்ச்சியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகமா அந்த ஜாதகம் இருக்கு. இதற்கு காரணம் என்னது? ஆறாம் இடம் வலுவாக இருக்கின்றது. அப்ப ஆறாம் இடம் வலுவாக இருந்தால் பங்கு சந்தை எதிரியினுடைய தனலாபம், கடன் கொடுத்தவருக்கு திருப்பி கடன் கொடுக்க முடியாத நிலையே வந்துடும். அதாவது எப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பாதிக்கப்படுவார், கடன் கொடுத்தவர் பாதிக்கப்படுவார். அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வரும். ஆனா ஆறாம் இடம் சுபத்துவமா இருக்கிறது மட்டும் இல்ல, ஆறாம் இடம் சுபத்துவமாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி வலுவாக இருந்தாலும் லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்கும் போதுதான் அந்த நன்மை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அப்ப அந்த ஆறாம் இடத்துல நன்மைனா வேலை ஸ்தானம் உண்டு, பங்கு சந்தை அமைப்புன்னு உண்டு, எதிரினுடைய தனலாபங்கிற பாயிண்ட்லாம் இதுல வந்துருங்க. அப்ப இந்த ஆறாம் இடம் சுபத்தமா, அப்ப ஆறாம் இடத்துல நன்மைகள்ல இது வந்துருது. அதுக்கடுத்து பார்க்கும்போது எட்டாம் இடம். பொதுவாகவே எட்டாம் இடம் என்பது 8க்கும் 12க்கும் என்ன வித்தியாசம்? அதாவது நிலையான மாற்றம், நிலைத்த மாற்றம். அதாவது நிலை இன்னொரு இடத்துக்கு போய் நிலையாகவே தங்கக்கூடிய அமைப்பு எதுனா 12ஆம் இடம். தற்காலிகமாக தங்கக்கூடிய அமைப்பு எதுனா எட்டாம் இடம். ஆனா இரண்டுமே மறைவு ஸ்தானம் தான். ஆனா 12ஆம் இடம் என்பது அங்கேயே நிரந்தரமாக தங்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். ஆனா எட்டாம் இடம் அப்படி இல்லை, தற்காலிகமான இடமாற்றத்தை மட்டுமே தரும், மீண்டும் தன்னுடைய இடத்தை நோக்கி வரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். அது எட்டாம் இடம். அதே போல எட்டாம் இடத்தை இன்னொரு பாயிண்ட் ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடம் பாவத்தம் அடையக்கூடாதுங்க, அதிகப்படியான பாவத்தம் அடையாம இருக்கணும். ஏன்னா அப்பதான் தீர்க்க ஆயுள் கிடைக்கும். அப்ப எட்டாம் இடம் பாவத்தம் அடைந்தா இந்த இது போன்ற விஷயங்கள்ல பிரச்சனை. ஆனா எட்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் எட்டாம் இடத்துல நன்மைகள் என்ன அப்படின்னா நல்ல நீடித்த நிலைத்த ஆயுளை தரக்கூடிய அமைப்பு வரும். அதே போல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அவர் கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம் சில பேருடைய வாழ்க்கையில வந்து நல்லா தான் இருந்து விட்டாரு, 35 42 வயசு வரைக்கும் அவர் ஒரு பெரிய அளவு இல்லை, ஆனா திடீர்னு பார்த்தா ஒரு கடை வச்சாரு, இன்னைக்கு ஒரு பெரிய அளவு வந்துட்டாரு அப்படிங்கிற அமைப்பெல்லாம் வருது பாருங்க. திடீர் அதிர்ஷ்டம். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் தர்றது எதுன்னா இந்த எட்டாம் இடம். எட்டாம் இடத்துடைய எட்டாம் இட தசை சுபத்துவமாய் தசை நடத்தினார்னா, பாவத்துவமாய் தசை நடத்தல, சுபத்துவமாய் தசை நடத்தினார்னா கண்டிப்பாக அந்த எட்டாம் இட தசா காலங்கள்ல புத்தி காலங்கள்ல கண்டிப்பாக ஒரு பெருத்த ஒரு நல்ல மாற்றத்தை அவர் கொடுப்பார் என்று சொல்லலாங்க. ஆனா எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக நீங்க எங்க வந்துடணும், லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாராங்கிறத பார்க்கணும். எட்டாம் இடம் நல்ல ஆயுள கொடுப்பாரு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பாரு, பிறந்த இடத்தை விட்டு சற்று வெளியிடத்திற்கு அனுப்பி நல்ல பலன்களை தருவார். இந்த இடத்துல ரொம்ப தூர தேச இடம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு அந்த இடத்துல இருந்து 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் நகர்த்துவார்.
அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வரும். எட்டாம் இடத்தினுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்புல வரும். அதே போல 12ஆம் இடம், 12ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அமைப்புல எடுக்கணும்? 12ஆம் இடம் மட்டும் அதாவது 8ஆம் இடம் சுபத்துவமா இல்லாம 12ஆம் இடம் சுபத்துவமா இருந்தா நிரந்தரமாக வெளியிடம் வெளிநாட்டுல தங்கக்கூடிய தன்மை ஏற்படுத்துவார். அதே நேரத்துல லக்னம் லக்னா பலமாக இருக்க வேண்டும். சர ராசிகளில் நின்ற கிரகத்தினுடைய தசைகள் நடைமுறையில் வரணும். அவ்வாறு வரும்போது நிலையான ஒரு அமைப்பு 12ஆம் இடம் சுபத்துவமா இருந்து 12ஆம் பாவம் சுபத்துவமா இருந்தா நல்ல செலவாளியா இருப்பாங்க. நல்ல செலவாளி எப்போது செலவாளியா ஆக முடியும்? நிறைய பண வரவு வந்தா தானே செலவாளியா இருக்க முடியும். அப்ப நிறைய பண வரவு கிடைக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் இந்த 12ஆம் பாவத்துக்கு உண்டு. 12ஆம் பாவம் என்பது நிலைத்த இடமாற்றத்தை கொடுக்கும், நீடித்த இடமாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றம்னா அது நீடித்து நிலைத்து அங்கேயே இருக்கக்கூடிய தன்மையை கொடுப்பதுதான் 12ஆம் பாவகம். இது தற்காலிக இடமாற்றம்னா இது நிலைத்த இடமாற்றம். முதலீடு ஸ்தானம். 12ஆம் இடம் சுபத்துவமா இருந்ததுன்னா 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார். 12ஆம் இடத்துல குரு இருந்தாலும் எங்க பார்ப்பாருங்க? 6ஆம் இடத்தை பார்ப்பாரு. 6ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னாலும் 12ஆம் இடத்துல குரு இருக்காரு. ஒருவேளை இந்த இடத்துல லக்னாதிபதி 12ல மறைஞ்சிருக்காருன்னு சொல்ல முடியாது. லக்னாதிபதி 12ஆம் இடத்துல திக்பலத்துக்கு அருகாமையில் இருக்காரு. ஒருவேளை லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் இங்க உச்சமா இருக்காருன்னு வச்சுங்க, அப்ப லக்னாதிபதி இன்னும் பலமாக இருக்கின்றார். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் உச்சம். அப்பன்னா லக்னாதிபதி திக்பலத்துக்கு அருகாமையில் இருக்காரு, பலமாக இருக்கின்றார், 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றார் என்ற அமைப்புல 6 12 சுபத்தமா இருக்கின்றது. 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலும் குருவும் பார்க்கிறார் பாருங்க. 8ஆம் இடத்தை குருவும் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 6ஆம் இடத்தை குரு பார்த்து, 8ஆம் இடத்தை குரு பார்த்து, 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்றார். லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார். இந்த ஜாதகத்துக்கு யோகமான தசைகள் நடைமுறையில் வரும்போது கண்டிப்பாக பங்கு சந்தையில சாதிக்கக்கூடிய ஜாதகமா இருக்கும். யோகமான தசை வரணும். ஏழரை சனி அஷ்டம சனி இல்லாம இந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய குரு தசை, இது போன்ற தசைகள் வரணும். சூரிய தசை, இது போன்ற யோகமான தசைகள் வரும்போது நிச்சயமாக நல்ல பலனானது விளையும் அப்படின்னு சொல்லலாம். 6, 8, 12ஆம் பாவகத்துல நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. நம்ம நன்மைகள் தான் சொல்றோம். அதாவது 6ஆம் இடம் என்பது வேலை ஸ்தானத்தை குறிக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்ல சொல்றோம். 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை குறிக்கும். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், நிறைய முதலீடுகள் செய்து அதன் வாயிலாக நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பும், பிறந்த இடத்தை விட்டு தூர தேச இடங்களுக்கு அனுப்பி அதன் வாயிலாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் தரும் என்று சொல்லலாங்க. இது 6, 8, 12ஆம் பாவகத்துடைய நன்மைகள். எல்லாவற்றிற்கும் மிக முக்கியமாக லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றார்களா அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.